அல்லாஹ்வினுடைய பேரருளால் லைலத்துல் கத்ரினுடைய இரவை அல்லாஹ் இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கு தந்திருக்கிறான். ஏன் இந்த இரவை அல்லாஹ் தந்தான்? அதுவும் குறிப்பாக ரமலானுடைய மூன்று பத்துக்கல்ல கடைசி பத்தில் அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை தருவதற்குரிய காரணம் என்ன என்று பார்த்தால், ரமலானினுடைய ஆரம்பத்தில் சஹாபாக்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும்னு சொன்னா, ஒரு குழந்தை பெற்றால் ஒரு தந்தைக்கு எவ்வளவு சந்தோஷம் ஏற்படுமோ அதை விட பன்மடங்கான சந்தோஷத்துல சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்கிட்ட வந்து நிற்பாங்களாம். யா ரசூலுல்லாஹ், அது தஃபல்லா ஷஹ்ர ரமலான், ரமலானினுடைய நோன்பு எங்களை சந்திக்க இருக்கிறது. இந்த ரமலான்ல அல்லாஹ் ரொம்ப சிறப்பான நாட்களை வைத்திருக்கிறான். அதுலேயும் லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஒரு இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவுன்னு சொல்றீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. எப்படியாவது இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று ஆர்வத்தோடு வருவார்களாம். இதே சஹாபாக்கள் ரமலான் முடிய முடிய நெருக்கி ரமலான் கடக்கும் பொழுது அவர்களுடைய முகம் மாறிக்கொண்டே வரும், அழுக ஆரம்பிப்பார்கள், அழுது கொண்டே இருப்பார்கள். எப்படி ஒரு குழந்தை இறக்கும் பொழுது ஒரு தந்தைக்கு எவ்வளவு வேதனையும் வலியும் இருக்குமோ அதைவிட அதிகமாக சஹாபாக்கள் ரமலான் முடியக்கூடிய நேரத்தில் அழுவார்களாம். இந்த ரமலானை நான் சரியான முறையில் கழித்தேனா, அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையில் இந்த நோன்பை நான் கழித்தேனா இல்லையா என்று எனக்கு தெரியாதே என சஹாபாக்கள் அழுது கொண்டே இருப்பார்களாம். என்ன ரசூலுல்லாஹ் சில நேரம் இப்படி சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய துர்க்குறிவாரி யார் தெரியுமா என்று கேட்பாங்களா சஹாபாக்கள். கேட்டுட்டு சொல்லுவாங்களாம், ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் அவன் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லையே, இவன் மிகப்பெரிய துர்க்குறிவா மஹ்ரூம், இவன் நிராசையானவன், இவன் நிறைய நிஅமத்துக்களை விட்டும் துண்டிக்கப்பட்டவன் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்படி சஹாபாக்கள் அழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், நபியே திட்டமாக லைலத்துல் கத்ர் என்னும் இரவை உங்களுக்கு நாம் தந்திருக்கிறோம். ஒமாதராக மா லைலத்துல் கத்ர். அடுத்து அல்லாஹ் ரசூல்ட்ட இப்படி கேட்கிறான், லைலத்துல் கத்ர் இரவு என்னால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் அடுத்து சொல்றான், அவனே சொல்கிறான், தன லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அந்த லைலத்துல் கத்ர் இரவு அது ஆயிரம் மாதங்களை விட மிகச் சிறந்தது. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், மலக்குமார்கள் அந்த இரவில் தான் பூமியில் இறங்குகிறார்கள். மேலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் இந்த இரவில் பூமியில் இறங்குகிறார்கள். ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர், அல்லாஹ்வினுடைய கட்டளையின்படி இந்த இரவில் தான் இறங்குகிறான். வந்து என்ன சொல்றாங்க, இவங்களுக்கு என்ன வேலை? சலாம், சலாம் என்ற வார்த்தையை மக்களுக்கு மத்தியில் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்களாம். சலாம் எதுவரைக்கும்? ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜருடைய நேரம், முஅத்தின் பாங்கு சொல்லும் நேரம் வரைக்கும் இந்த இரவு நீடித்திருக்கிறது என அல் குர்ஆன் பேசுகிறது. இப்ப இந்த வசனம் இறங்கியதுதான் சஹாபாக்களுக்கு சந்தோஷம், அளவில்லாத சந்தோஷம். எப்படி எந்த உம்மத்திற்கும் அல்லாஹ் இது போன்ற இந்த லைலத்துல் கத்ர் இரவை கொடுக்கவில்லை. இதற்கு முன்னால் வாழ்ந்த எந்த ஒரு உம்மத்திற்கும் இது போன்ற இரவை அல்லாஹ் தந்ததில்லை. எத்தனையோ மல நபிமார்கள் ஆசைப்பட்டார்கள், என்னுடைய உம்மத்திற்கு சிறப்பு இரவுகளை யா அல்லாஹ் தா, அல்லாஹ் தரல. எத்தனையோ நபிமார்கள் தரவில்லை என்பதற்காக யா அல்லாஹ் என்னுடைய ஆசை, ஒரு நபியோ ஆசை துஆ கேட்கிறாங்க, கடைசி உம்மத்துடைய ஒரு நபராக நான் பிறக்க வேண்டும் யா அல்லாஹ், அதையாவது தா என ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் கேட்டாங்க. இந்த துஆவை மாத்திரம் அல்லாஹ் கபூல் செய்தான். அப்ப லைலத்துல் கத்ர் இரவை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தந்திருப்பது ஒரு மிகப்பெரிய அருட்கொடை. இதை சரியான முறையில் பயன்படுத்துவது எதற்காக சொல்கிறோம்னா, இப்ப இருக்கக்கூடிய நாசா விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து ஒரு அறிவிப்பு செய்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல த கேமரூன் என்று சொல்லக்கூடிய விண்வெளி ஆராய்ச்சியாளர் பத்து வருடமாக ஆராய்ச்சி செய்து அதனுடைய விளைவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஆச்சரியப்படுகிறார். என்ன ஆராய்ச்சின்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் விண்வெளி கற்கள் பூமியை நோக்கி எரியப்பட்டு கொண்டே இருக்கிறது. பூமியை நோக்கி விண்கற்கள் வந்து கொண்டே இருக்கிறது. பூமியுடைய ஈர்ப்பு விசை குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் இருக்கும். அதற்கு பிறகு ஒரு பொருள் பூமியிலே மிதக்கும், அது விண்வெளி குப்பையாக கிடக்கும். அதுக்கப்புறம் பூமி அதனால இழுக்க முடியாததுனால அந்த விண்வெளி கற்கள் அப்படியே குப்பையாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் பத்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் விண்வெளி கற்கள் மட்டும் பூமியை நோக்கி வந்து கொண்டே இருக்கான். இவர் என்ன ஆராய்ச்சி செய்கிறாரு? வருடத்தில் ஒரே ஒரு நாள் மாத்திரம் பூமியிலிருந்து விண்வெளி கற்கள் பூமியை நோக்கி வர்றது நின்றுருக்கான்.
பத்து வருடமாக இவர் நோட் பண்ணி கொண்டே வருகிறார். அது என்ன, வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி நான்கு நாட்கள் விண்வெளி கற்கள் வந்து கொண்டே இருக்கிறது, ஒரு நாள் மாத்திரம் பூமியில விண்வெளி கற்கள் வரல, அமைதியாக நிசப்தமாக இருக்கிறதே, அது என்ன காரணம் என்று ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறார். இந்த விஷயத்தை சவுதி அரசாங்கத்திற்கு அறிவிப்பு செய்கிறார். அறிவிப்பு செஞ்சவுடன் அவர்கள் சொல்றாங்க, நீங்க நல்லா கணக்கிட்டு பாருங்க, அது வருடத்தில் ஒரு நாள் ரமலானினுடைய இறுதி பத்தில் ஒற்றைப்படை இரவாகத்தான் இருக்கும் என அவங்க சொன்ன உடனே இவர் அடுத்த வருடம் ஆராய்ச்சி செய்கிறார். அவங்க சொன்னது போலவே ரமலானினுடைய ஒற்றைப்படை இரவில் ஒரு இரவில் பூமி நிசப்தமாக அமைதியாக இருப்பதை பார்த்து கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றார் என்று வரலாறுகளில் இப்பொழுது பதிவு செய்கிறார். யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் லைலத்துல் கத்ர் என்னும் இரவு ஒரு இரவை அல்லாஹ் நியமித்திருக்கிறான். இன்றைக்கு அறிவியலார் ஆதாரபூர்வமாக இன்னைக்கு சொல்லி காமிக்கிறான், பூமி முழுவதும் அன்றைய இரவு அமைதியாகிறது. நிறைய நம்முடைய முன்னோர்கள் எழுதியிருப்பாங்க, என்ன, அன்றைய இரவில் நாய் குரைப்பதில்லை, இது எல்லாம் முன்னோர்கள் சொல்லி தந்தது, அனுபவ ரீதியாக சொல்லப்பட்டது. அப்ப நாம் யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த இரவை மிகப்பெரிய நிஅமத்தாக அருட்கொடையாக இந்த சமுதாயத்திற்கு மாத்திரம் அல்லாஹ் தந்திருக்கிறார், வேற எந்த ஒரு சமுதாயத்திற்கும் இல்லை. சரிங்க, இந்த லைலத்துல் கத்ர் இரவு என்ன செய்வது, அடைந்தால் எப்படி எப்படி பயன்படுத்துவது என்று சொன்னா, ஹதரத் ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு அன்ஹா பெருமானார் இடத்துல வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த லைலத்துல் கத்ர் இரவில் எங்களுக்கு கிடைத்தால் நாங்கள் என்ன அமல் செய்ய வேண்டும் என கேட்கும் பொழுது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் கரீம் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னா. இந்த துஆவை அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அல்லாஹும்ம ஓதுங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் கரீம் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா. என்ன அர்த்தம்? யா அல்லாஹ் இன்னக அஃபுவுன் கரீம், நீ மன்னிக்க கூடிய சங்கையாளன், துஹிப்புல் அஃப்வ, நீ மன்னிப்பை விரும்புகிறாய், ஃபஅஃபு அன்னா, எங்களை நீ மன்னித்தருள் புரிவாயாக என்ற துஆவை அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும் என ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலுல்லாஹ் கட்டளையிடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, லைலத்துல் கத்ர் இரவுனா நாம நின்று வணங்கி கொண்டே இருக்கணும், நிக்க உட்காரவே கூடாது, எப்பவுமே வணக்கத்தில் இருக்கணும் என்பதல்ல. லைலத்துல் கத்ருடைய இரவு ஒருவர் பெற்றுக்கொள்வாரேயானால் ஒரு இரண்டு ரக்காத், ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்துட்டு அது மறைஞ்சிடாது. ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், அது ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் ஒருவர் ஒரு இபாதத்தை இரண்டு ரக்காத்து அல்லது தொழுகிறார், அல்லது குர்ஆன் ஓதுகிறார், அல்லது திக்ர் செய்கிறார், அல்லது அல்லாஹ்வை பற்றி பேசுகிறார், இவரும் லைலத்துல் கத்ர் கிடைத்த பாக்கியவான்களுடைய பட்டியலில் இடம்பெறுகிறார்.
அதுல தின்னூனு மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலை அவங்க சொல்லுவாங்க, ஒரு மனிதன் அல்லாஹ் அவருக்கு அறுபது வயது வாழ்வை கொடுத்திருந்தான் சொன்னா அவருக்கு ஒரு பத்து லைலத்துல் கத்ர் இரவு கிடைத்து விட்டால் எல்லா உம்மத்தையும் விட முந்திக் கொண்டு இவர் சொர்க்கம் போயிடுவார். எண்பத்தி ரெண்டு இன்ட்டு பத்து எட்நூத்தி இருபது வருடம் எந்த உம்மத்திற்கு வாழ்நாளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எட்நூத்தி இருபது வருடம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நன்மையை அல்லாஹ் ஒருவருக்கு வழங்கிவிட்டால் வெகு சீக்கிரமாக இவர் முந்திக் கொண்டு சொர்க்கம் செல்லுகிறார் என சொல்லி காட்டுறாரே. இப்ப யோசித்து பார்க்கிறோம், லைலத்துல் கத்ர் இரவு ஒருவருக்கு பெற்றுக்கொண்டால் அவருக்கு என்ன சிறப்புகள்ங்க, என்ன சிறப்பை அல்லாஹ் கொடுக்கிறான். முதல் கட்டமாக மலக்குமார்கள் அவர்களுக்கு முஆனகா முசாஹபாவை செய்கிறார்கள், அவரிடத்தில் சலாமை சொல்லுகிறார்கள். ஒருவருக்கு மலக்குமார்களுடைய சலாம் கிடைத்து விட்டதுங்க. அல்லாஹுடைய சலாம் தான். மலக்குமார்கள்னா நேரடியாக மலக்கு சொல்ல மாட்டாங்க. ஒருவருக்கு அல்லாஹ் சலா மலக்குகள் சலாத்தை சொல்லுகிறார்கள்னா அல்லாஹுடைய சலாத்தை மலக்குமார்கள் எத்தி வைக்கிறாங்க. அதுதான் அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்கிறான், தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், மலக்குமார்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் சலாம், சலாம் என்ற வார்த்தையை மக்களுக்கு மத்தியில் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். எந்த மனிதர் விழித்திருக்கிறாரோ இவர் சலாத்தை பெற்றுக்கொள்கிறார், சலாத்தை பெற்றுக் கொள்கிறார். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகக்கூடிய நேரம், அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் அழுது கொண்டிருப்பார்களாம். சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய கண்ணீரிலிருந்து கண் தண்ணீர் வருகிறது, என்ன காரணம், ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அல்லாஹ் நான் இருக்கும் வரைக்கும் இந்த உம்மத்தை அழிக்க மாட்டேன் என்று வாக்குறுதி தந்திருக்கிறான். நான் இருக்கும் வரைக்கும் அல்லாஹ் இந்த சமுதாயத்தை அழிக்க மாட்டான். ஏன்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து வந்து செல்லுவார்கள். எதுவரைக்கும் ஜிப்ரீலுடைய வருகை இருக்கிறதோ அது வரைக்கும் ஒரு கூட்டத்தை அல்லாஹ் அழிக்க மாட்டான், ஒரு கூட்டத்தை அல்லாஹ் உருமாற்ற மாட்டான். இன்றைக்கு வருது குர்ஆன்ல, முன்னாடி உள்ள ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் கூனு கிரதத்தன் ஹாசியீன், இழிவடைந்த குரங்குகளாக பனி இஸ்ரவேலர்களுடைய ஒரு கூட்டத்தை ஆக்கினானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் இருக்கும் வரைக்கும் அழிக்க மாட்டான். காரணம், ஜிப்ரீலுடைய வருகை இருக்கிறது. நான் இந்த உலகத்தை விட்டும் சென்று விட்டால் ஜிப்ரீல் நபி அலைஹிஸ்ஸலாம் இந்த மலக்கினுடைய வருகை துண்டித்து விடும், உடனே அல்லாஹ் அழித்து விடுவானே என்று நான் நினைத்து பயப்படுகிறேன் என பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத காரணத்தை சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், நபியே நீங்கள் கவலைப்படாதீர்கள், வருடத்தில் ஒரு நாள் லைலத்துல் கத்ர் என்னும் இரவு இருக்கிறது, அந்த இரவில்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் பூமிக்கு இறங்குகிறார்கள். அவர்கள் இறங்கும் காரணத்தினால் இந்த உலகத்தை நாம் அழிக்க மாட்டோம் என்ற வாக்குறுதியை அல்லாஹ் கொடுக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை சாதாரணமான வருகை அல்ல.
அது மாத்திரமல்ல, ஒருவருக்கு சலாம் கிடைத்து விட்டால், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சலாம் கிடைப்பது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அதனால தான் நம்ம என்ன செய்யணும், அஃசு சலாம பைனக்கும், நமக்கு மத்தியில சலாத்தை பரப்ப வேண்டும் என்று ஹதீஸ் சொல்லுகிறது. உமரே ஃபாரூக் ரதியல்லாஹு அன்ஹு சலாம் சொல்லுவதற்காக வேண்டியே பாசார் கடை வீதிக்கு போவாங்க. ஒருவருக்கு மீது சலாத்தை நாம் பரப்புகிறோம் என்று சொன்னால், உன் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று ஒருவர் நாம் சொல்லுகிறோமே, இது கபூலாகிவிட்டால் அவருடைய வாழ்க்கையின் தரம் மாறிடும். அதனால்தான் சொல்றாங்க, அல்லாஹுடைய சலாம் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவர் லைலத்துல் கத்ருடைய இரவை ஹயாத்தாக்க வேண்டும். ஏன் இது சொல்றோம்னா, குர்ஆன் முழுவதையும் நாம் புரட்டி பார்த்தால் அல்லாஹ் நபிமார்களுக்கு சலாத்தை சொல்லுவான். சலாமுன் அலா இப்ராஹீம், ஓ இப்ராஹீமே உன் மீது சாந்தி உண்டாகட்டும். சலாமுன் அலா இல்யாசீன், இல்யாஸ் நபியின் மீது சாந்தி உண்டாகட்டும். சலாமுன் அலா மூசா வ ஹாரூன், மூசா நபியின் மீதும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மீதும் சாந்தி உண்டாகட்டும். நிறைய நபிமார்களுக்கு அல்லாஹ் சலாத்தை சொல்லுவான். எப்போ சொன்னான்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய சலாம் இவங்களுக்கு கிடைத்த பிறகு இவங்களுக்கு எந்த விதமான கஷ்டமத்தையும் இல்லாமல் அல்லாஹ் ஆக்கினான், நிம்மதியாக இருந்தார்கள். அப்போ ஒருவருக்கு அல்லாஹ்வுடைய சலாம் கிடைத்து விட்டால் அவருடைய வாழ்க்கை நிம்மதியாக மாறும். அவர் தொட்ட அனைத்தையும் அல்லாஹ் பிரயோஜனத்தை தருகிறான். வரலாறு பேசுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் எப்போ சலாத்தை சொன்னானா, நிறைய கஷ்டங்களுக்கு பிறகு. நம்ரூது நெருப்பில் தூக்கி எறிந்தான், நாற்பது தினங்கள் நெருப்பில் சொன்னா கஷ்டங்கள். அதுபோல அவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைப்பு கொடுக்கும் பொழுதும் நிறைய கஷ்டங்கள், மக்கள் கல்லால் எறிந்தார்கள், சொல்லால் எறிந்தார்கள். ஆனா எல்லா கஷ்டத்தையும் தாங்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்றாங்க, யா அல்லாஹ் என்னுடைய இந்த பிரச்சனைகளை காப்பாத்து என்று துஆ செய்யும் பொழுது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இப்ப வருது சலாமுன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு எப்போ இந்த சலாம் கிடைத்து விட்டதோ அதற்கு பிறகு அவர்கள் நிம்மதியாக இருந்தார்கள். சலாமுன் அலா மூசா, மூசாவிற்கு அல்லாஹ் சலாத்தை சொன்னான். எப்போ? ஃபிரௌன். மற்ற நபிமார்களுக்காவது பிறந்த பிறகுதான் கஷ்டம். மூசா நபிக்கு அல்லாஹ் பிற தாய் வயிற்றில் இருக்கும் போதே சோதனை ஆரம்பமாயிருச்சு. ஃபிரௌன் அறிவிப்பு செய்கிறான், உலகத்தில் யார் இந்த நேரத்தில் பிறக்கிறானோ குறிப்பிட்ட வருடத்தை கணக்கிட்டு சொல்லி இந்த வருடத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளை எல்லாம் கொலை செய்தான். கொலை செய்துவிட்டு பெண்களை விட்டு விட்டான், ஆண் குழந்தைகளை ஃபுல்லா கொலை செஞ்சான். அறிவிப்பு செய்யறான், இனிமேல் யார் பிறந்தாலும் எனக்கு தகவல் கொடுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சிறு வயதிலிருந்தே மண்ணுக்குள் இருந்தே அவர்களுடைய தாய் வளர்த்து வந்தார்கள். அதற்கு பிறகு கட்டளை வருகிறது, நீங்கள் ஒரு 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 டப்பாவில் வைத்து நைல் நதியில் குழந்தையை அனுப்பிவிடுங்கள், என்னால் ராத்தூக்கும் மின் ஃபதுலி, உன்னிடத்தில் நாங்கள் குழந்தையை திருப்பி கொண்டு வருவோம் என்ற அல்லாஹ்வுடைய வாக்குறுதிக்கு பிறகு ஃபிரௌனுடைய மாளிகையில் அல்லாஹ் வைத்து வளர வைத்தான். அதுலேயும் கஷ்டம், நெருப்பெடுத்து ஃபிரௌன் முழுங்க வைத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய நாவு கொன்னலாக மாறியது. அதற்கு பிறகு நிறைய கூட்டங்களுக்கு வந்த பிறகு நைல் நதியுடைய பிரச்சனையில் விளிம்பில் மீது நிற்கும் பொழுது தடியை வைத்து அடிக்கச் சொன்னான். தடி அடிக்கப்பட்டது. இரண்டாக நைல் நதி பிறக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய படை முன்னால் செல்லுகிறது, ஃபிரௌனுடைய படை பின்னால் வந்து நதியில் சிக்கிக் கொள்கிறது. இதற்கு பிறகு இவ்வளவு கஷ்டங்களுக்கு பிறகுதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொன்னா, சலாமுன் அலா மூசா வ ஹாரூன், மூசாவே உன் மீது சாந்தி உண்டான். அதற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு எந்த கஷ்டமும் வரவில்லை, நிம்மதியாக இருந்தார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையே அல்லாஹ் சலாம் சொன்னானே, அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி. நாம் அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய சலாத்தை அல்லாஹ் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு சொன்னான். எப்போ விண்ணுலக பயணத்தை கூட்டு போய் மிஅராஜில் அல்லாஹ் வைத்து பேசுகிறான், அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி, நபியே உன் மீது சாந்தி உண்டான். எப்பங்க சொன்னா? பெருமானாருக்கு அவ்வளவு கஷ்டங்கள். பெருமானாரிடத்தில் ஒரு நேரத்தில் கேட்கப்பட்டுச்சான், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறீர்கள், நிறைய சோதனைகள் நீங்கள் சமுதாயத்தின் மூலமாக சந்திச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்னைக்காவது சொல்லக்கூடிய அளவு கஷ்டங்கள் இருந்திருக்கிறதா? நபி அவர்கள் சொன்னாங்க, ஹாதிஹில் ஐயாம் அல்லதி கது வஜத்து ஃபில் ஹயாத்தி ஃபி அஷரத்தி ஐயாம் ஃபி தாயிஃப், தாயிஃப் நகரத்தில் நான் பட்ட பத்து நாட்கள் என் வாழ்நாளில் மறக்க முடியாத கஷ்டங்கள் என்றாங்க. நம்பி கூற்று போய் பெருமானாரை ஐம்பது வயது இருக்கும் அந்த நேரத்தில் சிறுவர்களால் கல்லால் எரியப்படுகிறது. ஓடுகிறார்கள். ஒரு நேரத்தில் பெருமானார் தாயிஃபினுடைய வீதிகளில் ஓடுறாங்க, கல்லால் எரியப்படுகிறது. கணுக்காலில் அந்த கல் தாக்கி சதை பீத்து கொண்டு வருகிறது. பெருமானார் தன்னுடைய முபாரக்கான கையினால் அந்த கால்களினுடைய ரத்தத்தை எடுத்து தடவி கொள்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்துட்டாங்க. யா ரசூலல்லாஹ் அத்தின்லி, நீங்கள் அனுமதி கொடுங்கள், இரண்டு புறத்தில் இருக்கக்கூடிய மலைகளை வைத்து இந்த கூட்டத்தை நான் நசுக்கி விடுகிறேன், அனுமதி கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹும்ம ஃபிர் கௌமி, யா அல்லாஹ் இந்த கூட்டம் தெரியாம பண்றாங்க, ஃபைன்னஹும் லா யஅலமூன், இவர்களை மன்னித்து விடு, இவர்கள் இல்லாவிட்டாலும் அடுத்து வரக்கூடிய கூட்டம் இஸ்லாத்தை ஏற்கக்கூடும், இவர்களை மன்னித்து விடு என பெருமானார் துஆவை செய்கிறார்களே. அவ்வளவு சொல்லன்னா கஷ்டங்கள், அவ்வளவு கஷ்டங்களை ரசூலுல்லாஹ் சுகிக்கிறாங்க. ஓடிக்கொண்டு வரும்போது ஒரு வீட்டினுடைய முற்றத்தில கல் ஒன்று இருந்துச்சுங்க. அந்த கல்லில் பெருமானார் நொண்டி நொண்டி வந்து உட்காருகிறார்கள். அந்த வீட்டு வாசி ஒருவன் வந்து சொல்லுகிறான், இந்த இடத்துல உட்காராத, எந்திரிச்சு வெளியே போயிரு. பக்கத்துல ஜெயித் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு சிறுவராக நிற்கும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை இது. பெருமானாரை உட்கார கூட அந்த தாயிஃபினுடைய வீதிகளில் அந்த காஃபிர்கள் அனுமதிக்கவில்லையே. அவ்வளவு கொடூரமான காலங்களை பெருமானார் சந்தித்தும் பெருமானார் சொல்றாங்க, இந்த கருப்பு நாட்கள் தாயிஃபினுடைய வீதியில் ஏற்பட்ட அந்த தினங்களுக்கு பிறகுதான் அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வை விண்ணுலக பயணத்திற்கு அழைத்தான். வந்து சொன்னா, அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி. எப்பொழுது அல்லாஹ்வினுடைய சலாம் பெருமானாருக்கு கிடைச்சிருச்சோ அதற்கு பிறகு பெருமானாருக்கு தொடர்ந்து வெற்றிகள். ஹிஜ்ரி ஒன்று பத்ருடைய வெற்றி, ஹிஜ்ரி இரண்டு உஹதுடைய வெற்றி, ஹிஜ்ரி மூணு அஹ்ஸாப் யுத்தத்துடைய வெற்றி, அதற்கு பிறகு மக்காவினுடைய வெற்றி, ரோம் பாரசீகத்துடைய வெற்றியை அல்லாஹ் தொடர்ந்து தந்து கொண்டே இருந்தான். காரணம் என்ன? ஒருவருக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சலாம் கிடைக்க வேண்டும் என்றால் அவர் இது போன்ற இரவுகளை விழித்து வணங்க வேண்டும். அதனாலதான் மலக்குமார்கள் சும்மா வரல, சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், அவர்கள் இந்த சலாத்தை பரப்புகிறார்கள். எந்த மனிதர் விழித்து வணங்கிக் கொண்டிருக்கிறாரோ அவர் பெற்றுக் கொள்கிறார். எவர் ஒருவர் படுக்கையில் உறங்கிக் கொள்கிறாரோ இந்த சலாத்தை விட்டும் தடுக்கப்படுகிறார், மிகப்பெரிய பாக்கியமற்றவராக மாறிவிடுகிறார். அதனாலதான் இந்த இரவுகளை நாம் என்ன செய்யறது, நாம் வணங்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. இது போன்ற இரவுகளில் நாம் அதிகம் அதிகம் விழித்திருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ரமலானினுடைய காலத்தில் நம்மளே அறியாமல் ஏதேனும் சிறு பெரு தவறுகளை நாம் செய்திருந்தால் அல்லாஹ் தன்னுடைய மிக பெரும் கிருபையினால் நம்முடைய இந்த தவறுகளை எல்லாம் மன்னித்து அருள் புரிவானாக. நோன்பாளிகளுக்கென்று வாக்குறுதியாக கொடுக்கப்படக்கூடிய ரய்யான் என்னும் சுவனபதியின் வாசலில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பிரவேசிக்க செய்வானாக. நம்மளை விட்டும் சென்றுவிட்ட நம்முடைய மூதாதையர்களுடைய கபர்களை அல்லாஹ் விசால